மற்றும் ஊராட்சி தலைவர், உப தலைவர், வார்டு மெம்பர் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம சாத்தூர் தொகுதி வந்து பெரிய தொகுதி, நீளமான தொகுதி. இன்னைக்கு வந்து வெம்பக்கோட்டை யூனியனில் வெம்பக்கோட்டையில் வச்சு இதே மாதிரி ஒரு முகாம் நடக்குது. அதனால தான் இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு வர முடியல, தாமதமாக வந்தேன். இன்னைக்கு நான் உங்கள் முன்னாடி நிற்கிறேன்னா நீங்களாம் எனக்கு வாக்களித்து என்னை எம்எல்ஏ ஆக்குனதுனால நான் இன்னைக்கு உங்கள் முன்னாடி நிற்கிறேன். அதுக்காக உங்களுக்கு முதலில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திட்டம் பலர் வந்து நம்ம ஒரு ஒரு துறையில் வந்து பல மனுக்கள் போட்டு அந்த மனுக்களுக்கு சரியான பதில் வரல அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கும் பொழுது முதல்வர் அவர்கள் மக்களுடைய மனம் புரிந்து இவங்களுக்கு ஏதாவது நம்ம செய்யணுமேங்கிறனால தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு வர அந்த மனுக்களை ஆய்வு பண்ணி முப்பது நாளில் வந்து அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதுக்கு தனியாக ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அமுதா அப்படிங்கிற ஐஏஎஸ் அதிகாரிக்குன்னு தனியாக போட்டிருக்காங்க. அவங்க ஒரு இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தி கிட்டத்தட்ட நூறு பர்சன்ட் நல்லபடியாக செய்வாங்க நம்பிக்கை வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. அதனால் உங்கள் மனு முழுசாக செஞ்சு தருவாங்க. அந்த அதிகாரிகள் கேட்குற ஆவணங்களை கொஞ்சம் நீங்கள் வந்து சிரமம் பார்க்காம கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வந்து வேகமாக முடியும். முப்பது நாளில் உங்களுக்கு பதில் சொல்லணும். அதனால வந்து ஆவணங்கள் கொடுக்குறதுனால நீங்கள் தாமதம் பண்ணீங்கன்னா அந்த அதனால உங்களுக்கு தாமதமாகாமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த இந்த முகாம் மட்டுமல்லாமல் இப்போ நான் எம்எல்ஏ ஆகி மூணு வருஷம் ஆச்சு. அடுத்த ஒரு காலங்களில் இந்த நம்ம அதிகாரிகளோட சேர்ந்து நானும் உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து கண்டிப்பாக கூட இருந்து செஞ்சு தரணும்னு உறுதியளிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.